Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் வழக்கில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வந்தார். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவு அந்த ஒரு காரணமெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ தேர்தல் ஆணையத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராம்குமார் ஆதித்தன் சொல்றாரு வழக்கு தொடர்ந்துருந்தாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த உடல்நல குறைவெல்லாம் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வரும்போது ஸோ ஒரு சில விதிகளை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ அப்படி விதிகளை மாற்றும் போது திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வந்து கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அணி திருப்பி உருவாகிறதுக்கு பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க முடியாமல் போயிடும். இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா உடல்நிலை குறைவாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரால் பிரச்சாரம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை கூட உருவாகும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா பதவிக்கு மூன்று பேர் தான் போட்டியிட முடியுன்ற ஒரு விதியெல்லாம் இருக்குது. ஸோ அந்த விதிகளை பார்த்தீங்கன்னா திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை பண்ண சொல்லி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு வந்து ஏற்கனவே நிறைய வழக்கு நிலுவையில் இருக்க ஒரு சூழ்நிலையில் இந்த பொதுச்செயலாளர் வழக்கு கூட நிலுவையில் தான் இருக்குது, ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படியா லாக் பண்ணணும். ஸோ எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்திருக்க விதிகள் ஒரு சில விதிகளை பார்த்தீங்கன்னா அது வந்து திருப்பியும் மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வரமுறை கொண்டு வரணும்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ராம்குமார் ஆதித்தன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் மோதல், அது பார்த்தீங்கன்னா மோதிட்டே தான் இருப்பாங்க. இனி பார்த்தீங்கன்னா சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பக்கபலமாக இருக்க வேண்டியது வேலுமணி. வேலுமணி என்ன சொல்கிறாரு, அந்த ஆறு பேர் போய் பேசி சசிகலா ஓபிஎஸ் இணைக்க சொல்லி வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. மாறா பார்த்தீங்கன்னா வேலுமணியால் நீக்கப்பட்டவங்க கோவையில் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா புது அணியை உருவாக்கி வேலுமணிக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எடப்பாடி டீம். ஸோ அது சி வி சண்முகத்துக்கு, தங்கமணி எல்லாருக்கும் தான். ஆனால் இப்போ என்ன நினைக்கிறாங்க, இதே மோதலோட நம்ம போக்கு கடைப்பிடிக்கலான்ற எண்ணத்துக்கு வேலுமணி வந்துட்டார். எதனாச்சும் பார்க்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா செலவு பண்ண சொல்லுவார். நம்ம இப்பயே மூஞ்சி காமிச்சிட்டோன்னா நம்மளை செலவு பண்ண சொல்ல மாட்டார். அதே மாதிரி தங்கமணியும் சரி, விஜயபாஸ்கர்லாம் கடும் கோவத்தில் இருக்கார். ஏன்னா குட்கா வழக்கில் பார்த்தீங்கன்னா பி வி ரமணாக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கரை சப்போர்ட் பண்ணவே இல்லை. டெல்லியில் பார்த்தீங்கன்னா பேசியிருந்தா அந்த வழக்கு முடிஞ்சிருக்கும், எனக்காண்டி பேசவே இல்லைன்ற கோவம் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் ஒரு மீட்டிங் நடக்கும்போது ஜேபி நட்டாவே டேரெக்டாக போய் வந்து விஜயபாஸ்கர் பேசியிருந்தார். அது பிக்சரே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் எல்லாருக்குமே வெளியாச்சு. இது எடப்பாடி பழனிசாமிக்குள்ள மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ஹோல்டு இல்லை. ஒரு சில முன்னாள் அமைச்சர்களை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களாம் செலவு பண்ண மாட்டாங்க, பர்சையை திறக்க மாட்டாங்க. கேபி முனுசாமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், உதயகுமார், ஒரு சில பேர் வந்து பர்சையே திறக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிற டிசிஷன் படி எடப்பாடி பழனிசாமி கேட்டால் எடப்பாடி பழனிசாமி தான் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செலவழிக்கிற சூழலை உருவாகும். ஆனால் வேலுமணி, தங்கமணி இவங்களெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி புது நபர்களை பார்த்தீங்கன்னா தனக்கு யார் நல்லா ஆதரவு தராங்களோ அவங்கள கொண்டு வரணும்னு சொல்கிற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்கல்ல லஞ்ச ஒழிப்புத்துறையினர். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாருன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் பதினெட்டாம் தேதி வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்து அது கூட எப்படி நடக்குதுன்னா, அன்பரசன் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோட சொல்கிறார், என்னப்பா எப்படி நம்ம கட்சி உள்ள நபர் வேலுமணி எவ்வளோ விசுவாசம் வந்தார், அவருக்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மூவ் பண்ண காய் நகர்த்தி பார்க்குறாரு, அப்படியே வருத்தப்பட்ட மாதிரி சொல்லியிருக்காரு. இது அப்படியே சேலம் இளங்கோ எடப்பாடி பழனிசாமி சொல்ல அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டது வந்து அறிக்கையை விடுறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா வன்மையை கண்டிக்கிறேன், அதிமுக வந்து அதிமுக முன்னாள் அமைச்சராக பழி வாங்குறாரு திமுக அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விடுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஓபிஎஸ் ஓபிஎஸ் மாதிரிலாம் விடுறாங்க. அப்போ இது கட்சியினிடையே பார்த்தீங்கன்னா எந்த தாக்கத்தை இருந்துச்சுன்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா வேலுமணி சப்போர்ட் பண்ணுறது, எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கின்ற ஒரு பிம்பம் ஏற்பட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகனை முன்னிறுத்தணும் பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கதா பொதுவாக பேசப்பட்டது. ஸோ அந்த முயற்சினால கூட பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் அதிருப்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. தன்னோட மகனை ப்ரொமோஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ரொமோஸ் பண்ண ப்ரொமோஷன் பண்ணுறதா சொல்கிறாங்க இந்த சமூக வலைத்தளங்களில் அப்படின்ற மாதிரி அப்படியே கொண்டு வந்துடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்காங்க. சசிகலாவும் திவாகரும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அது எப்படி அடுத்த பொதுக்குழு நடத்திடலாமா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.